வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 29. சென்ற இதழில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தின் 7வது படலமாகிய வனம்புகு படலத்தில் கம்பனின் கவிவண்ணத்தை சுவைத்து மகிழ்ந்தோம். இந்த இதழில் ராமன், சீதை, இலக்குமணன் மூவரும் காட்டு வழியே கங்கையை கடந்து சித்திரகூடமலையை அடைந்து அங்கே அவர்கள் தங்கி வசிக்க இருக்கின்ற செய்திகளை சொல்லும் சித்திரகூட படலத்தில் வரும் சில செய்யுள்களிலே கம்பனின் தனி கவிச்சிறப்பை படித்து சுவைப்போம். இராமன், சீதை, இலக்குமணன் மூவரும் சித்திரகூட மலையை நோக்கி செல்லும்போது இராமன் அம்மலையின் பல்வகை வளங்களையும் சீதைக்கு காட்டிக்கொண்டே செல்கிறான். அக்காட்சிகளை அழகிய கற்பனையும் வருணனையும் கொண்ட 37 செய்யுள்களில் கம்பர் எடுத்து காட்டுகிறார். அவற்றுள் சிலவற்றை இக்கட்டுரையில் எடுத்து வருகிறேன். வாளும் வேலும் விட்டலாயின வனைய கண்மயிலே, தாளின் ஏலமும் தாமலமும் சுடர் தரு சாரல், நீள மாலய துயில்வன நீருண்ட கமம் சூட் காளமேகமும் நாகமும் தெரிகில காணாய். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 750வது செய்யுள். வாளையும் வேலையும் சேர்த்து ஒன்று கலந்து வைத்ததைப் போன்ற கண்களையுடைய மயில் போன்ற சாயலையுடையவளே, தனது காலடியிலே ஏலக்கொடியும் பச்சிலை செடிகள் ஒளிவிடுகின்ற மலைச்சாரலிலே நீட்டமான தன்மையுடையனவாய் உறங்குகின்றனவான நீரையுண்டு அதனால் நிறைந்து சூழ் கொண்ட கருமேகமும் யானையும் வேற்றுமை உணர முடியாதவாறு இருப்பதை காண்பாய் என காட்டுகிறான். வாளும் வேலும் விட்டலாயன கண்கள் என சீதையின் கண்களை கம்பன் வருணனை செய்வது தன்மை தற்குறிப்பேற்ற அணிநயமாகும். நீருண்டு சூழ்கொண்ட கருமேகத்தை உருவிலும் நிறத்திலும் வேறுபாடு காண முடியாது இருக்கின்றதென்று மறைவணி நயத்தோடு கம்பன் கற்பனை செய்திருப்பதும் சிறப்பு. நீருண்ட கமம் சூட் காளமேகம் என்னும் தொடர் நீரையுண்டு அதனால் நிறைந்து சூழ்கொண்ட கருமேகம் என்னும் பொருளை தருகிறது. இதிலே கமம் என்னும் சொல் நிறைவை குறிக்கும் சொல்லாக இருப்பதை கவனிக்கலாம். இப்பொருளிலேயே நெல் போன்ற தானியங்கள் விளைகின்ற வயல் நீரால் நிறைந்து அதன் பயனாக பயிர்கள் விளைச்சலால் நிறைவதால் அதனை கமம் என்னும் சொல்லாலும் அழைக்கிறோம். கமம் என்னும் சொல்லோடு சேர்ந்த பெயர்களையுடைய பல ஊர்கள் தமிழ்நாட்டிலும் ஈழத்திலும் இருக்கின்றன. கமம் என்னும் சொல் பேச்சு வழக்கில் காமம் என மருவி இக்காலத்தில் அவை வழங்கி வருகின்றன என்பதை மறைந்து கொள்வோம். இழைந்த நூலினை மணிக்குடம் சுமக்கின்றதென்ன, குழைந்த நுண்ணிடை குவியில வனமுலை கொம்பே, தழைந்த சந்தனச் சோலைதன் செலவினை தடுப்ப நுழைந்து போகின்ற தொக்கின்ற மதியினை நோக்காய். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 757வது செய்யுள்.
ஓரிழையிலால் ஆன நூலானது இரண்டு மணிக்குடங்களை சுமக்கின்றது என்று சொல்லுமாறு மெல்லிய இடையிலே குவிந்த இளமையான அழகிய தனங்களை கொண்டுள்ள பூங்கொம்பு போன்றவளே. வானவீதியில் தான் செல்வதை தடுப்பதைப் போன்று தளைந்துள்ள சந்தனச் சோலைக்குள் புகுந்து போவதைப் போல தோன்றுகின்ற நிலவைப்பார் என ராமன் சீதைக்கு காட்டுகிறான். இளமையான அழகிய தனங்களை சுமந்து கொண்டிருக்கும் சீதையின் நுண்ணிய இடையை இணை மணிக்குடம் சுமக்கும் இழைந்த நூலுக்கு உவமையாக்கும் கம்பரின் கற்பனை சிறப்பை இச்செய்யுளில் காண்கிறோம். வானளாவி ஓங்கிய மலையிலே உயர்ந்து தளைந்துள்ள சந்தன சோலை வான்வெளியை தடுத்து விட்டதனால் நிலா அந்த சோலையினூடாக செல்வது போல் இருக்கின்றது என்னும் தன்மை தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் கூடிய கம்பரின் கற்பனைத்திறன் இங்கே புலப்படுகிறது. காட்டு மரங்களுக்கிடையே நிலவொளி பரவுகின்ற போது உண்மையிலேயே அக்காட்டு மரங்களிடையே நிலா பயணிப்பதைப் போன்ற மாயத் தோற்றம் தென்படும். இயற்கையின் இந்த மாய அழகை நம்மிற் பலரும் நேரில் கண்டு சுவைத்திருக்கலாம். சீல மின்னதென்றருந்ததி கருளிய திருவே, நீல வண்டினம் பழிந்தள வளைந்துடன் நிமிர்வ கோல வேங்கையின் கொம்பர்கள் பொன்மலர் தூவி காலின் நின்றொழு தழுவன நிகர்ப்பன காணாய். நல்லொழுக்கம் இன்னதென்று அருந்ததிக்கும் காட்டியருளிய திருமகள் போன்ற கட்டழகியே, கருநிற வண்டுகள் மொய்ப்பதனால் வளைந்து அவ்வண்டுகள் மேலே செல்வதனால் உடனே மேலெழுகின்றன அழகிய வேங்கை மரங்களின் சிறு கிளைகள். வேங்கை மரக்கிளைகளில் கருவண்டுகள் மொய்க்கும் போது அப்பாரத்தை தாங்க மாட்டாது தமது பொன்னிற மலர்களை சிதறிய வண்ணம் அக்கிளைகள் விரைந்து தாழ்ந்தமையால் அவற்றினின்று அவ்வண்டுகள் மேலெழுந்து செல்ல அக்கிளைகள் மேலெழுந்து செல்லும். இந்த காட்சி உன்னை கண்டு மலர்களை தூவி தாளில் வீழ்ந்து எழுந்திருப்பவரை ஒத்திருக்கிறது என்று ராமன் சீதைக்கு காட்டுகிறான். இக்கருத்து தற்குறிப்பேற்ற அணிநயமாகும். வேங்கை மலர் பொன் போன்ற நிறமுடையதாக இருப்பதால் பொன் மலர் தூவி என்றார் கம்பர். படிந்தெழ வளைந்துடன் நிமிர்வ என்னும் சொற்றொடர் படிதலால் வளைந்து எழுவதால் நிமிர்வ என்ற சொற்களை நிறைப்படுத்தி பொருள் கொள்வது முறை நிரல் நிறை பொருள்கோள் என்று அழைக்கப்படும் செய்யுளுக்கு பொருள் காணுகின்ற உத்தியில் கம்பர் அமைத்திருக்கும் சிறப்பை நோக்கலாம். நினைந்த போதிலும் அமிழ்தொக்கு நேரிழை நிறை தேன் வனைந்த வேங்கையிற் கோங்கினில் வயின்றொரும் தொடுத்து குனிந்த ஊசலிற் கொடிச்சியர் எடுத்தவின் குறிஞ்சி கனிந்த பாடல் கேட்டு அசுணமா வருவன காண்பாய். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 772வது செய்யுள். நினைக்கும் போதெல்லாம் அமுதத்தை உண்டதைப் போல் மகிழ்ச்சியை தருகின்ற அழகிய அணிகலன் பூண்டவளே, நிறைந்த தேனை கொண்டிருக்கின்ற அழகிய வேங்கை மரத்திலும் கோங்க மரத்திலும் மற்ற மரங்களிலும் கட்டப்பட்டுள்ள வளைந்தாடும் தன்மை உள்ள ஊஞ்சல்களிலிருந்து குறிஞ்சி நிலப் பெண்கள் எடுத்து பாடிய இனிய குறிஞ்சி பண்ணோடு கூடிய சுவை மிகுந்த பாடலை கேட்டு அசுணமாக்கள் வருகின்றன, அவற்றை பார் என்று இராமன் சீதையிடம் கூறுகிறான். அசுணமா என்பது குறிஞ்சி நிலத்தில் உள்ள இசையறி விலங்கு என கூறப்படுகிறது. அது இனிய யாழோசை கேட்டு இன்புறுதலும் அதிர்ந்து முழங்கும் பறையொலி கேட்டு உயிர் நீப்பதுமான தன்மை உள்ளது என கூறப்படுகிறது. இன்னளி குரல் கேட்ட அசுணமா அன்னலாய் என்றும் பறைபட வாழம் அசுணமா என்றும் கம்பர் வேறு இடங்களில் அசுணமா குறித்து பாடியிருப்பதையும் காணலாம். கொடிச்சியர் என்று அழைக்கப்படும் குறிஞ்சி நிலப் பெண்கள் யாழில் குறிஞ்சி பண் இசைத்து பாடுவதைக் காட்டும் கம்பரின் கருத்து தொல்காப்பியம் கூறும் கருப்பொருளை அடியொற்றி வருவதை எடுத்து காட்டுகிறது. தொல்காப்பியர் கூறும் தமிழ்நாட்டின் ஐவகை நிலங்களின் மரபுகளை அடியொற்றி கம்பர் காப்பியத்தில் பல இடங்களில் இவ்வாறு பதிவு செய்திருப்பதை காண கிடைக்கிறது. செம்பொனாற் செய்து குலிகமிட்டெழுதிய செப்போர் கொம்பர் தாங்கிய தெனப்பொலி வனமுலை கொடியே அம்பொன் மால்வரை அலர்கதிர் உச்சி சென்றனைய பைம்பொன் மாமுடி மிளச்சியதொப்பது பாராய். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 774வது செய்யுள். சிறந்த பொன்னிலால் செய்யப்பட்டு இங்குலிகத்தை கொண்டு எழுதப்பட்ட செப்புச் சிமிழை ஒரு செடிக்கொம்பு தாங்குகின்றது என்று சொல்லக்கூடியதாக விளங்குகின்ற அழகிய தனங்களை உடைய பூங்கொடி போன்றவளே. அழகிய பொன்மயமான இம்மலை உச்சியில் கதிரவனது ஒளிக்கதிர்கள் விரிந்து செல்கின்ற போது, சென்று பரவுகின்ற போது அம்மலையுச்சி பசும் பொன்னாலான முடியை அணிந்ததைப் போல ஒத்திருப்பதை பார் என இறைவன் காட்டுகிறான். கதிரவன் உச்சி போதில் மலை உச்சியை வந்து அணைய அதன் கதிர்களால் அம்மலை பொன்முடியை அணிந்ததைப் போல் காட்சி தருகின்றது என்னும் கம்பரின் வருணனை நயம் மிக்கது. குவிகம் எழுதிய செம்பொற்செப்பை சீதையின் தொய்யில் எழுதிய கொங்கைகளுக்கு உவமையாக்குகிறார். வனமுலை கொடியே என்னும் சொற்றொடரில் சிலேடை அணியிருப்பதை காணலாம். வனப்பு முலை என்பதில் உள்ள வனப்பு என்னும் சொல் விகாரமடைந்து வனமுலையாகி அழகிய கொங்கைகள் என பொருள்படுவது ஒன்று. வனமுலை கொடியே என்பதாக அதில் வரும் முல்லை என்னும் சொல் முலையென விகாரமடைந்து வனத்தில் உள்ள முல்லை கொடி போன்றவளே எனவும் இன்னொரு பொருள் படுவதாக இரு கருத்துகள் புறப்படும் சிலேடை அணியை கம்பர் இங்கே சிறப்பாக அமைத்துள்ளார். நெய்கொள் நீருண்டு நெருப்புண்டு நீண்டமை நிறைந்த வைகொள் வேலன காலனும் மறுகுறும் கண்ணாய் மெய்கள் நோகின்ற பிடிகளை விரும்பிய வேளம் கைகள் நோகில தாங்கின நிற்பன காணாய். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 785வது செய்யுள்.
நெருப்பிற்கிடந்து காய்ச்சப்பட்டு துருப்பிடியாதிருப்பதற்கு நெய் பூசப்பெற்ற கூர்மை கொண்ட வேற்படையைப் போன்ற காலனையும் கலக்கமுறச் செய்யக்கூடிய நீரினையுண்ட மை நிறைந்த கண்களை படைத்தவளே, கன்றை ஈணுகின்ற போது உடல் நோவடைகின்ற பெண் யானைகளை தங்கள் துதிக்கைகளின் நோவையும் பாராமல் அன்போடு தாங்கி பிடிக்கின்ற காட்சிகளை காண்க என்று இராமன் கூறுகின்றான். அக்காட்சியை காட்டுவதால் சீதையின் மீதுள்ள தன்னுடைய அன்பையும் அவன் வெளிப்படுத்துவதாக கம்பரின் சிந்தனை சிறப்பு அமைந்துள்ளதை நோக்கலாம். காட்டு வழி பயணத்திலும் சூழலிலும் சீதை துயரமடையாமல் இருப்பதற்காக ராமன் இவ்வாறான இயற்கையின் இனிய பக்கங்களை எடுத்து காட்டுவது போல கம்பரின் கருத்தோட்டம் அமைந்துள்ளது வியப்புக்குரியது. இயற்கை எழில் கொண்ட காட்சிகளை ராமன் சீதைக்கு காட்டுவதாக வனம்புகு படலத்திலும் சித்திரக்கூட படலத்திலும் படைத்துள்ள செய்யுள்கள் பலவற்றிலே கம்பர் சீதையின் அழகை வருணிக்கும் பாங்கு மிகச் சிறப்பாக காணப்படுவதை நோக்கலாம். குருதி வாழெனச் செவ்வரி பரந்த கட்குயிலே, வடங்கொள் பூன் மூலை மடமையிலே, உவரி வாயன்றி பாற்கடல் உதவிய அமுதே, குழைந்த நுண்ணடை குவியிள வனமுலை கொம்பே, ஆடுகின்ற மா மயிலினும் அழகிய குயிலே, வீறு பஞ்சின்றி அமுதனை மாட்டிய விளக்கே, எழுவு தண்டமிழ் யாழினும் இனிய சொற்கிளியே என்றெல்லாம் இன்னும் பலவாறாக ராமனின் வாயிலாக கம்பர் சீதை அழகையும் குண நலத்தையும் வருணிக்கும் சிறப்பை இவ்விரு படலங்களிலும் காணலாம். இணைய யாவையும் ஏந்திழைக்கு எம்பினன் காட்டி அனைய மால்வரை அருந்தவர் எதிர்வர வணங்கி வினையின் நீங்கிய வேதியர் விருந்தினனானான் மனையின் மெய்யனும் மாதவம் புரிந்தவன் மைந்தன். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 787வது செய்யுள். இல்லறத்தில் இருந்தவாறே சத்தியத்தின் வழி நின்று பெருந்தவத்தை செய்தவனாகிய தயரதனின் மைந்தனாகிய ராமன் சீதைக்கு மலை வளங்கள் யாவையும் சொல்லி காட்டியவாறு வரும்பொழுது அந்த மலையில் உறையும் அரிய தவமுனிவோர் எதிர்கொள்ள அவர்களை வணங்கி அவர்களுடைய விருந்தோம்பலை பெற்றுக்கொள்கிறான். அந்த சித்திரக்கூட மலையிலே இலக்குமணன் மூங்கிற் துண்டுகளை ஏணி போட் அமைய அமைத்து தேக்கு மரங்கள் முதலியன கொண்டு சுவர் அமைத்து அதன் மேலே கூரை அமைத்து புல் இலைகள் ஆகியன கொண்டு கூரை வேந்து சிற்ப நூலின் முறைமை பொருந்து அவர்கள் தங்கியிருப்பதற்கான குடிசை அமைத்தான் என்பதனை 5 செய்யுள்களிலே கம்பர் சிறப்பாக கூறுகிறார். இன்னன இளையவன் இழைத்த சாலையில் பொன்னிற திருவொடும் குடிபுக்கானரோ நன்னடும் திசைமுகன் அகத்தும் நம்மனோர்க்கு உன்னரும் உயிருளும் ஒக்க வைகுவான். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 798வது செய்யுள். இவ்வாறு இலக்குமணன் செய்தமைத்த குடிசையிலே பெருமைமிக்க பிரமதேவனில் உள்ளும் நம்மை போன்ற அஞ்ஞானிகளுடைய அறிவால் அறிதற்கரிய உயிர்களிலும் ஒரு சேர வேறுபாடில்லாமல் தங்குவோனாகிய ராமன் பொன்னிறத்தவளாகிய திருமகளாகிய சீதையுடன் குடிபுகுந்தான் என்கிறார் கம்பர்.
ராமன், சீதை, இலக்குவணன் மூவரும் சித்திரகூடமலை அடைந்து அங்கே தங்கினர் என்னும் செய்தியை முடித்து கொண்டு தைலமாட்டு படலத்தின் ஈற்றில் பரதனை அழைத்து வர முடங்கல் அனுப்பிய பின் நிகழ்ந்த செய்திகளை கூறும் பள்ளி படைப்பல படலத்தில் கம்பர் படைத்துள்ள செய்யுள் நயங்களை அடுத்து வரும் இதழ்களில் சுவைத்து மகிழ்வோம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.